அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் காவலியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 7-1-2024 முதல் 13-1-2024 வரை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ சிக்கல்களுக்கோ இடமில்லாமல் எல்லா விஷயங்களும் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறுவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசியல் அரசாங்கம் இரண்டிலிருந்தும் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள்.